இந்த வீடியோவில் கருங்காலி வேஷம் போட்டிருக்கிறவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேய் பிடிச்சிருந்திருக்குது. தசராவில் கருங்காலி வேஷம் போட்ட ஒருத்தர் வந்து பேயை ஓட்டி அம்மா இருக்கிற உனக்குன்னு ஆறுதல் சொல்லி கடைசியில் கருங்காலியோட பக்தராக்கி கடைசியில் அந்த அம்மாவோட வேஷத்தையே எடுத்து போடுற அளவுக்கு மாறியிருக்காரு. அவர் லைஃப்பில் நடந்த நிறைய அனுபவத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணார். அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேளுங்க.
எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் வந்து மோகினி பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கு பிறகு ஒரு அண்ணன்கிட்ட தான் போனேன். கருங்காலி வச்சு தான் அவங்க வந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் போனேன். அவங்க தான் கொஞ்சம் எடுத்து விட்டாங்க. அதுக்கு பிறகு எனக்கு வாக்கு சொன்னாவ, என்ன உனக்கு அன்டைமில் போகும்போது என்னை நினச்சிக்கிட்டே போ, உன் பின்னால் நான் ரெக்கை விரித்து வருவேன் அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு நாள் நான் பார்த்தேன். என் பின்னால் வந்து நம்ம கழுகு இருக்குல்ல, அந்த மாதிரி ரெக்கை விரித்து ஒரு உருவம் அந்த மாதிரி இருந்தது. நான் பார்த்து பயந்துட்டேன். அப்போ நைட்டு வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டா, வந்தது நான் தான், நீ பயப்படாதப்பா, நீ என் புள்ள தான், நான் உனக்கு தாய் மாதிரி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கு பிறகு ஒரு நாள் நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ வந்து நைட்டு கனவுல வந்து பைக்கில் தான் போவேன். கனவுல வந்து பைக்கெல்லாம் உடஞ்சி கிடந்த மாதிரி, ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நான் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிடாம நானும் போனேன். போன இடத்துல ஒரு 98 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு ஆள் குறுக்க வந்துட்டாங்க. அவங்க மேலே விட்டேன். ஆனால் எனக்கும் அடி விழுந்த மாதிரி ரத்த காயமெல்லாம் பார்த்த மாதிரி நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒரு புட்ட அடியும் இல்லை. எலும்பி நிற்கிறேன். ஆனால் விழுந்ததெல்லாம் தலையில் அடிபட்ட மாதிரிலாம் எனக்கு ஃபீல் இருந்துச்சு. நான் எலும்பி நிற்க, எப்படி நிற்கேன், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எதிர்த்தாப்புல வந்தாலும் நல்லா அடி விழுந்து ரத்தமாக கிடந்தது அவரை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் நான் மறுநாள் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே நான் எதுவுமே சொல்லலை. அவங்களா கேட்டாங்க, விழுந்தியான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அதுக்கு பிறகு இந்த மாதிரி உன் தெய்வம் தான் உன்னை தூக்கி விட்டுருக்கு, நீ வாங்கக்கூடிய அடியெல்லாம் அவன் வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிச்சு. அதுலேருந்து பைத்தியமாக ஆனேன் அதில் அந்த தெய்வத்து மேலே. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் நைட்டு நாகர்கோவிலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நைட்டு 11 மணி இருக்கும். தீபாவளிக்கு ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு நானும் இன்னொரு ஆளும் ஊருக்கு கிளம்புனோம். அப்போ நான் எப்போ பார்த்தாலும் எங்கே கிளம்புனாலும் அம்மா உன் பிள்ளை கிளம்புறேன் என் கூடயே வா அப்படின்னு தான் நான் சொல்லி கிளம்புவேன். அன்னைக்கு நைட்டு ஒரே ஒரு பஸ்ஸு தான் இருந்துச்சு, லாஸ்ட்டு பஸ்ஸு. அந்த பஸ்ஸு நிற்காம கண்டக்டர் சொல்லிட்டாங்க, இதோட லாஸ்ட்டு பஸ்ஸு, வேறு பஸ்ஸு கிடையாது, இது அவ்வளோதான் ஃபுல்லாயிருச்சு அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு பாலத்துக்கு மேலே நைட்டு நின்றுட்டு இருந்தேன். அங்கே பஸ்ஸும் அதுக்கு வராது, ஆள் நடமாட்டமும் இருக்காது. அப்போ வந்து நானே மனசுக்குள்ளே கொஞ்சம் வருந்தினேன், என்னம்மா உன்னைய நம்பி தானே நான் கிளம்புனேன், உன் பிள்ளைய இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லி நான் வாயை மூடுறதுக்குள்ளேயும் ஒரு கார் வந்துச்சு. அந்த காரில் வந்து கேட்டாங்க, எங்கே போகணும்னு கேட்டாங்க. நீங்கள் நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டில் விட்டால் போதும் அப்படின்னு. அப்போ வண்டியில் ஏறி போய்கிட்டு இருக்கும்போது நானும் இன்னொரு பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து என்கிட்ட கேட்டாங்க, தம்பி உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்டாங்க. எனக்கு திருநெல்வேலி தான் அப்படின்னு. எனக்கும் திருநெல்வேலி தான்ப்பா, நானும் திருநெல்வேலி தான் போகிறேன், நீங்கள் திருநெல்வேலி வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நானும் வாரேன் அப்படின்னேன். அப்புறம் வந்து நான் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், பாரு என் தெய்வத்தை வந்து பார்த்தியா, நான் அவள்கிட்ட கேட்டேன், எதுக்கு என்ன எப்படி பண்ணுறிய எதுக்குன்னு நான் கேட்டேன். ஆனால் அவள் வந்து உடனே எனக்கு கார் அனுப்பியிருக்காங்க, ஏசி காரு, எனக்கு முத்தாரி துணையாக இருக்கா அப்படின்னு நான் சொல்லவும் அந்த டிரைவர் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டாரு. வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு இறங்கிட்டு, தம்பி உங்ககிட்ட உண்மையிலே தெய்வம் இருக்குது தம்பி அப்படின்னா, அப்போ எதுக்குண்ணே இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர் லைட்டை போட்டு முன்னால் காட்டுறாரு, முத்தாரி ஃபோட்டோ முன்னால் வச்சுருக்காரு. அப்போ வந்து எனக்கே ஒரு மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ப முடியல, இது கனவா நிஜமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது இந்த மாதிரி அவரும் சொன்னார், உங்ககிட்ட தெய்வம் இருக்குது தம்பி, ஏன்னா நான் வந்து யாருக்கும் இப்படி காரை நிப்பாட்ட மாட்டேன், எதுக்கு நிப்பாட்டினேன்னு எனக்கும் தெரியல, என்னை அறியாமையே நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னாரு.